செய்திகள் வாசிப்பது கீதா ஆர்கே. கடந்த ஞாயிற்றுக்கிழமை 21 ஜூலை 2024 அன்று தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் தேசிய அளவிலான தற்காப்பு கலை போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியானது டங் சூடு இந்திய பொது அமைப்பின் சார்பாக நடைபெற்றது. அணியின் தேசிய பொதுச் செயலாளர் டாக்டர் ராஜாராம் மனோகரன் அவர்கள் ஒருங்கிணைத்தனர். இப்போட்டிக்கு கிராண்ட் மாஸ்டர் ராமு அவர்கள் தலைமை தாங்கினார். இப்போட்டியின் தொடக்க நிகழ்வாக தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் எம். சுந்தர் அவர்கள் கலந்து கொண்டு தற்காப்பு கலை போட்டியினை தொடக்கி வைத்தார். மேலும் தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் காமராஜர் மற்றும் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகரமன்ற தலைவர் MKT Karthik Dandapani மற்றும் அகில இந்திய சட்ட உரிமை மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் திருமதி லட்சுமி ஜெயக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகரமன்ற துணைத் தலைவர் திரு ஜி. கே. லோகநாதன், என். கே. நீலகண்டன், காப்பாளர் கிராண்ட் மாஸ்டர் கராத்தே பாண்டியன், வெங்கடேசன், மாநில பொதுச் செயலாளர் அகில இந்திய சட்ட உரிமை மக்கள் பாதுகாப்பு இயக்கம் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர் அணியை சேர்ந்த பி. தனசேகரன், மாஸ்டர் செந்தில்குமார், ஆலோசகர் ரவி, மாஸ்டர்கள் பாஸ்கர், தினேஷ், சிலம்பம் பாஸ்கரன், வினு, வேல்முருகன், யோகா மாஸ்டர் சண்முககுமார், விநாயகமூர்த்தி, சங்கர், சரவணன், ஸ்ரீராம், தினகரன், தீபக், செந்தில், சின்னத்தம்பி, திருமதி யமுனா, திருமதி அமிர்தா ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை ஒருங்கிணைத்தனர். மேலும் பயிற்சியாளர்கள் மற்றும் நடுவராக செந்தில்வேலன், கௌதம், நவீன்குமார், இளங்கோ, நர்மதா, நவமணி, ஹேமலதா ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் 8 மாநிலங்கள் மற்றும் 12 மாவட்டங்களில் இருந்தும் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு வெற்றிகளை குவித்தனர். நிகழ்ச்சியை தேவி செந்தில்குமார் அவர்கள் தொகுத்து வழங்கினார். இறுதியாக அமைப்பின் பொருளாளர் உமா மகேஸ்வரி அவர்கள் நன்றி கூறினார்.